ஆ, சரி, இப்போ ஒருவர் வசியத்து பண்றார். நம்ம ஒசியத்து மையத்துடைய ஒசியத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் சொல்லியிருக்கிறோம். ஒருவர் ஒசியத்து பண்றார். எங்க இருந்து பண்றாருன்னா, நானும் எங்க மூத்தா போனாலும் சரி கீழக்கரையில ஓடக்கரை பள்ளியில தான் என்ன அடக்கணும்னு வசியத்து பண்ணிட்டார். இப்ப அது வசியத்தை நிறைவேற்றணுமா? எங்க மூத்தா? சென்னையில மூத்தா போயிட்டார், அல்லது சவுதியில மூத்தா போயிட்டார். வீட்டுல சொல்றாங்க வசியத்து பண்ணிக்கிறாரு, இப்ப வசியத்தை நிறைவேற்றணுமா இல்லையா? அல்லாஹ் சொல்றான், நீங்க மையத்து ஒசியத்தை செஞ்சா ஒசியத்தையும் கடனையும் நிறைவேற்றிட்டு தான் சொத்தை பங்கு வைக்கணுங்கிறாங்க. இமாம் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அதுக்கு பதில் சொல்றாங்க. ஒய்தா அவுசா, இதுக்கு ஹதீஸ் ஆதாரம் பார்க்க முடியாது, இமாம் அல்பானுடைய தீர்ப்பு. ஒய்தா அவுசா பி ஐ யுன்கல இலா பலதின் ஆகர் லா துனஃபது வசியதஹு. ஒரு மனிதன் இன்ன ஊர்ல தான் என்ன அடக்கணும்னு சொல்லி வசியத்தை செஞ்சு மூத்தா போனா அந்த வசியத்தை நிறைவேற்றவே கூடாது. ஃபைன்ன நக்ல ஹராம் அப்படிங்கிறான். இந்த இடத்துல அடக்கணும்னு சொல்லிட்டு ஒருவர் போறது, அதுக்காக வேண்டி நக்கல் அங்கிருந்து இங்க தூக்கிட்டு போறது என்பது ஹராம். அல மதுஹபி சஹீஹில் முக்தார், அதுதான் தேர்வு செய்யப்பட்ட சரியான ஒரு வழியாக இருக்கிறது, சட்டமாக இருக்கிறது. அல்லதி காலஹு அல் அக்சரூன், அதிகமானவர்கள் அதைத்தான் சரி கண்டிருக்கிறாங்க. ஒ சர்ரஹ பிஹி அல் முஹக்கக்கு, அதிகமான முஹக்கிக்குகள் அதை சரி கண்டிருக்கிறாங்க, அதை தெளிவானது என்று சொல்லியிருக்கிறார். இது இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்களுடைய ஃபத்வாவை இமாம் நவவிக்கு அதுக்கார்னு ஒரு கிதாப் இருக்கு, அல்ல அதுக்கார் அப்படிங்கிற கிதாபுல பதிவு செஞ்சதை இமாம் அல்பானி எடுத்து இங்கே போட்டிருக்கிறார். அப்போ அந்த வசியத்தையெல்லாம் நிறைவேற்ற முடியாது, அது அப்படி சொல்லவும் முடியாது, அவர் சொல்லவும் கூடாது.